உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
நான் உயிருடன் இருக்கும் வரை பட்டியலின பழங்குடியினர் இடஒதுக்கீட்டை யாராலும் பறிக்க முடியாது என பிரதமர் மோடி ஆவேசமாக பேசியுள்ளார். ஹரியானா மாநிலம் பிவானி பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய மோடி, மேற்கு வங்கத்தில் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமின்றி இந்தியாவிற்குள் ஊடுருவியவர்களுக்கும் O B C சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்த பின் பனிரெண்டு ஆண்டுகளில் இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்ட O B C சான்றிதழ்கள் செல்லாது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆனால் மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி உயர்நீதிமன்ற உத்தரவை ஏற்றுக்கொள்ளாமல் O B C இடஒதுக்கீட்டை இஸ்லாமியர்களுக்கு வழங்குவேன் என்கிறார். INDI கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிகள் தங்கள் வாக்கு வங்கிகளுக்கு ஆதரவான மனநிலையில் மட்டுமே உள்ளன. ஆனால் நான் உயிருடன் இருக்கும் வரை பட்டியலின பழங்குடியினர் இடஒதுக்கீட்டை யாராலும் பறிக்க முடியாது. நான் ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமைகளுக்கான காவலாளியாக இருப்பேன். இது அரசியலுக்கான பேச்சு அல்ல, எனது வாக்குறுதி என கூறிய மோடி, INDI கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் மற்றும் பிற கட்சிகளின் தலைவர்களுக்கு இந்த நாட்டை விட தங்கள் வாக்கு வங்கிதான் மிகவும் முக்கியம் எனவும் தங்கள் வாக்கு வங்கிக்காக அவர்கள் மக்களை பிரிக்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார்.